அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 போஸ்டிங்லேருந்து என்னை இறக்க பார்க்குறீங்களா? ம்? அது எப்போவுமே நடக்காதுடா. நான் தான் நம்பர் ஒன்னாவே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் பிரிகிற நேரம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறம்தான் நம்ம ரூமுக்கே வருவேன். அது வரைக்கும் எட்டி கூட பார்க்க மாட்டேன். அப்போனா அந்த ரூமில் இருந்தால் ஜெயிக்க முடியாது. நானும் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அந்த ரூமுக்கு வருவேன். அப்போனா ரூமில் நான் மட்டும்தான் இருக்க போகிறேன். தாராளமாக யூஸ் பண்ணிக்கோ. ஆனால் மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும், அதை மறந்துடாத. கடத்தலில் ஜெயிச்சதும் வாடகையை மொத்தமாக கொடுத்துருவேன். போதுமா? Okay friends, good bye. Bhaskar, டிஃபனுக்கு காசு கொடுக்காம போகிற? தனித்தனியாக தானே சாப்பிட்டோம். உன் பில்லை நீயே கொடுத்துட்டு போ.
Later.
கோடீஸ்வரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை கஷ்டப்பட்டு கடத்தி அவங்க ஏழையாக இருந்துட்டா? கோடீஸ்வரங்க கண்டிப்பாக காரில் தான் வருவாங்க. ம்ஹும். வேண்டாம் வேண்டாம். இப்போ தான் 4000 ரூபா லோன்லேயே கார் கிடைக்குதே. கடத்தி கடைசியில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக போயிட்டா? பேசாமல் நீங்கள் கோடீஸ்வரனான்னு கேட்டுட்டு கடத்திட்டா என்ன? ம்ஹும். நம்ம மேலே டவுட் வந்துடும்.
The next day.
ஏய் கிரிஜா, நான் பட்டு பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என்னடி கிரிஜா பண்ண சொல்கிற? கோடி கோடியாக பணம் எனக்கும் தான் வருது. பசிச்சா பணத்தையா திங்க முடியும்? என்னது, கோடி கோடியாக பணம் வருதா? ஆஹா, கோடீஸ்வரியை பார்த்தாச்சு. கோடீஸ்வரி எதுக்கு பிசிஓவில் வந்து ஃபோன் பண்ணணும்? லாஜிக் இடிக்குதே. கிரிஜா, வர்ற அவசரத்தில் செல்ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்டி. ஆஹா, நம்ம டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. என்னது, பேசி முடிச்சிட்டு ஆட்டோவில் ஏறுறா. ஃபாலோ பண்ணி வீட்டை கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்போம்.
A few moments later.
Yo driver, அந்த குண்டா இருக்கிற அம்மா ஏறுது, அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணு.
Later.
ஆஹா, வீடு பல்காதான் இருக்கு. அப்போ இவ கோடீஸ்வரியே தான். பக்காவா ஸ்கெட்சு போட்டு இந்த பட்டு பேபியை பட்டுன்னு தூக்கிட வேண்டியது தான். ஃபேட் பேபி, வெயிட் பண்ணு. கூடிய சீக்கிரமே வந்து உன்னை கடத்தி நான் நம்பர் ஒன்னாக ஆகி காட்டுறேன். என்ன அது, கோடீஸ்வரங்க வருவாங்கன்னு நம்பி இந்த மாலுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் ஒரு ஆள் கூட கண்ணில் படலையேயா. ஆ?
வெயிட் பண்ணுவோம். ஏய் ஜீவா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் ஜீவா, எனக்கு என்ன குறைச்சல்? என்னது, திடீர்னு பிஸ்னஸில் லாஸா? 1 கோடி ரூபாய் வேணுமா? Don't worry Jeeva, நீ சொல்கிற 1 கோடி ஒரு பெரிய விஷயமே இல்லை ஜீவா. டாடிக்கிட்ட சொல்லி சீக்கிரமே நான் ஏற்பாடு பண்ணுறேன். என்னது, 1 கோடி பெரிய விஷயம் இல்லையா? ஆஹா, சிக்கிட்டாயா சிக்கிட்டா.
1 hour later.
ஆஹா, பங்களாவே பல கோடி போகும் போல இருக்கையா. கூல் பேபி, கூடிய சீக்கிரமே வந்து உன்னை கடத்தி நான் நம்பர் ஒன்னாகி காட்டுறனா இல்லையான்னு பாரு. பரஞ்சோதி பத்மநாபன் ரெண்டு பேத்துக்கு முன்னாடி நாம தான் கோடீஸ்வரனை முதல்ல கடத்தணும். ஆமாம். என்னது பயங்கரமாக வாட வருது? மெயின் ரோட்டில் ட்ரைனேஜ் எதுவும் லீக் ஆயிட்டிருக்கா? ஆஹா, காரு பக்கத்தில் நிற்கிற இவன் தான் கேஸை லீக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன சவுண்டு! ரெண்டாம் உலகப் போரில் அணுகுண்டு போட்ட மாதிரி டமால் டமால்னு போடுறான் ஐயா. யோ யோ, இந்தாயா கேஸ் பார்ட்டி. என்ன அது கேஸ் பார்ட்டியா? தம்பி, நான் கேஸ் பார்ட்டி இல்லை, கேஸ் பார்ட்டி. ஏயா, மொத்தமாக வீட்லேயே போட்டுட்டு வர மாட்டியா? இங்கே வந்து தவணை முறையில் போட்டுக்கிட்டு இருக்க. இது என்ன பிஞ்சு போன பழைய ஷூவா வீட்டில் போட்டுட்டு வர்றதுக்கு? உனக்கு கேஸு ஒத்துக்கலைன்னா இங்கேருந்து தள்ளிப்போ. இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு. இந்த தங்கராசு வர்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஃபோனை போடுவோம். ஹலோ, நான் கோவிந்தம் பேசுகிறேன். ஐயா, 2 கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்ட, ஆ? உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே இவன் கேஸ் பார்ட்டி கிடையாது, கேஸ் பார்ட்டி. ஆஹா, வாடகைக்கு பயந்துக்கிட்டு வண்டியை கட்டியிருந்தோம்னா இப்போ ஒரு கோடீஸ்வரனை மிஸ் பண்ணியிருப்போம். நல்ல வேலை. இனிமே அவன் எவ்வளோதான் கேஸ் போட்டாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது.
A few moments later.
வாயா, உனக்காகத்தான் வெயிட்டிங்கு. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்து அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நான் அக்கௌண்ட்லேயே போட்டிருப்பேன் ஐயா. இன்னும் 2 நாளில் பணம் வரப்போகுது. 2 கோடி ரூபாய் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும்.
Later.
Excuse me sir, கொஞ்சம் லிஃப்ட் கிடைக்குமா? உனக்குத்தான் கேஸு ஒத்துக்காதே தம்பி. அது வந்து இப்போ ஒத்துக்கும் சார். போகிற வழியில் அப்படியே இறக்கி விட்டீங்கன்னா நான் நடந்து போயிடுவேன். போகிற வழியில் இறங்கி நடந்து போகிறதுக்கு இங்கேருந்தே நடந்து போயிடலாம்ல. ஆஹா, இம்சை பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கே. ப்ளீஸ் சார், கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க. கொஞ்சம் லிஃப்ட்டுன்னா ஒரு காலை மட்டும் உள்ளே வச்சுக்கிறியா? ஆஹா, இவனை கோடீஸ்வரனா படைச்சு காமெடி பீஸ் ஆக்கி விட்டான் ஐயா. கண்டிப்பாக இவனை கடத்தியே ஆகணும். வெளியில் விட்டு வச்சிருந்தா நிறைய பேரை பைத்தியமாக்கிடுவான். ஆமாம், உன்னோட வீடு எங்கே இருக்கு? என்னோட வீடு தண்டையார்பேட்டையில் இருக்குது சார். அப்பன்னா என்னோட வீட்டை தாண்டி தான் தண்டையார்பேட்டை இருக்கு. ஏறி உக்காரு. அப்பாடா, ஒரு வழியா லிஃப்ட் கொடுத்துட்டான். ஆட்டோ காசு மிச்சம். ஆஹா, கிளம்புனதுமே பாம்பு போட ஆரம்பிச்சிட்டான் ஐயா. கடவுளே, இவன் வீட்டை நான் பார்க்குற வரைக்கும் இவன் போடுற பாம்பில் மயக்கம் போட்டுறக்கூடாது. என்ன தம்பி சைலண்ட்டாக வர்றீங்க? தண்டையார்பேட்டை போகணும்ல, ஏதாவது பேசிட்டே வரலாம்ல. நாரப்பய நன்னாரி பய, இவன் போடுற கேஸில் பேச்சு எங்கேருந்து வருது? வாந்தி தான் வருது. சரி, நானே பேசுகிறேன். இப்படித்தான் ஒரு வாட்டி ஒருத்தன் என்கிட்ட லிஃப்ட் கேட்டான். போனா போகுதேன்னு அவனை நான் வண்டியில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். காரு சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. திடீர்னு துப்பாக்கியை எடுத்துட்டான். உடனே நான் தம்பி என்கிட்டையும் துப்பாக்கி இருக்குன்னு சொன்னேன். அவன் அப்படியே பயந்து போயிட்டான். கொஞ்சம் கேப்பு விட்டு என் துப்பாக்கி வீட்டில் இருக்குன்னு சொன்னேன். விட்டான் பாருங்க தம்பி ஒரு அறை, அப்படியே நான் தலை சுற்றி போயிட்டேன். உன்னை நான் கடத்த போகிறேன்னு சொன்னான். ஆஹா, ஏற்கனவே ஒரு ரவுண்டு ஓடி இருக்கு. நான் பயந்து போயிட்டேன் தம்பி. எப்புட்றா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு பயங்கரமாக யோசித்தேன். ஒரு வழியாக அவங்கிட்ட பேரம் பேசி 1 கோடி ரூபாய் கொடுத்தா உன்னை விடுவேன், இல்லை கார்லேயே உன்னை கொலை பண்ணி போட்டுட்டு காரை எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லி என்னை அப்படியே ஆட வச்சிட்டான் தம்பி. நான் யார் சும்மா இருப்பனா? உடனே 1 கோடி தரேன்னு ஒத்துக்கிட்டேன்ல. ஆஹா, இவனை கடத்துனா பணம் தானா வந்துரும்யா, பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டியும் நான் தான் நம்பர் 1. ஒரு மணி நேரத்தில் நீ 1 கோடி ரூபாய் தரலன்னா உன் குடலை உருவிடுவேன்னு எப்படியோ பணத்தை புரட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டு என் காரோட நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. மொதல் கடத்தல்லையே பிள்ளையார் சொல்லி மாதிரி 1 கோடி கொடுத்துருக்கான். அப்போது ரெண்டாவது கடத்தல்ல அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கேட்க வேண்டியது தான். நானே பேசிகிட்டு இருக்கனே, நீ ஏன் பேச மாட்டேங்கிற? நீ யாரையாவது கடத்தி இருக்கியா தம்பி? ஆஹா, கரெக்டாக கேட்குறான் ஐயா. லிஃப்ட் கேட்டு வர்றேன்னா எப்படிங்க கடத்த முடியும்? இப்பெல்லாம் லிஃப்ட்டு கேட்குற மாதிரி ஏறி தான் தம்பி கடத்துறாங்க. ஆஹா, கண்டுபிடிச்சிருவான் போல இருக்க ஐயா. வீட்டில் என் பொண்டாட்டியும் புள்ளையும் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. போகிற வழியில் நான் அவங்களுக்கு லவ்லி பிரியாணி வாங்கிட்டு போகணும்.
A few moments later.
தம்பி, என்னோட வீடு வந்துருச்சு. நீ இப்படியே இறங்கி பொடி நடையாக நடந்து தண்டையார்பேட்டைக்கு போயிடு. ஆஹா, வீடே பல கோடி போகும் போல இருக்கு ஐயா. பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பார்ட்டியை தட்டி தூக்கிட வேண்டியது தான். என்ன தம்பி பங்களாவையே அப்படி பார்க்குறீங்க? பங்களா ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் பார்த்தேன். அப்போ நான் கிளம்புறேன் சார். தாராளமாக கிளம்புங்க. நான் போய் என் பொண்டாட்டி பொண்ணோட லவ்லி பிரியாணியை சாப்பிட்றேன். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, நான் பாஸ்கர் பேசுகிறேன். ஒரு good news. One minute Bhaskar. கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாஸ்கர். என்னது நமக்கு முன்னாலேயே முந்திக்கிட்டான்? இவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியலையே. அதை சொல்லத்தான் நானும் உனக்கு ஃபோன் பண்ணினேன். இரு, பரஞ்சோதிக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன், பேசலாம். Hello, Paranjothi speaking. நான் பாஸ்கர் பேசுகிறேன். பாஸ்கர், கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன். என்னது இவனும் அதையே சொல்கிறான்? ஒருவேளை கௌரவத்துக்காக சொல்கிறானோ? ஓகே பாஸ்கர், கடத்தி முடிஞ்சதும் இதே ஃபோனில் மூணு பேரும் மீட் பண்ணுவோம். பத்மநாபனுக்கும் பாஸ்கருக்கும் நான் சொன்ன விஷயம் அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ச்சே, கண்டிஷன் நம்பர் 2 மட்டும் இல்லைன்னா நாம் கடத்த போகிறது சூப்பர் ஃபிகர்னு சொல்லியிருக்கலாம். இவங்க மூணு பேருமே யாரை கடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ அந்த மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கிறாங்க.
Later.
Daddy, lovely biryani சூப்பராக இருக்குது டாடி. ஆமாங்க, இனிமே எப்போ வெளியில் போயிட்டு வந்தாலும் லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் திங்கிறதுலையே இருங்க. நான் எதை பற்றி யோசிக்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரியுதுல்ல, அது மாதிரி நான் யோசிக்கிறதும் தெரியணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் லவ்லி பிரியாணியை சாப்பிடுங்க, செம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் பட்டு, உனக்கு சாப்பாடு தான் பெருசா? எதுக்கு டேட் மம்மியை திட்டுறீங்க? நல்லா தேடி பாருங்க, எங்கேயாச்சும் இருக்கும்.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆமாம் மம்மி, செம டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, போய் படுக்க வேண்டியது தானே. முதல்ல நீங்கள் போய் படுங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்து தான் படுப்பேன். கொஞ்ச நேரம் ஜீவா கிட்ட பேசிட்டு அப்புறமா போய் படுப்போம்.
A few moments later.
நம்ம லவர்கிட்ட பேசியாச்சு. ஃபோனை சார்ஜரில் போடுவோம். தூக்கம் வரலையே, கொஞ்ச நேரம் கார்ட்டூன் சேனல் பார்ப்போம். அப்பாடா, இப்போதான் கேஸு கொஞ்சம் நின்றுருக்கு. என்ன அது இந்த நேரத்தில் டிவி சவுண்டு கேட்குது? ஏம்மா இன்னும் நீ படுக்கலையா? தூக்கம் வரல டாடி, அதனால தான் டாம் அண்ட் ஜெரி பார்க்குறேன்.
என்ன எலவோ நீ பார்த்துக்கோ. சீக்கிரமாக தூங்கு. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஏன் டாடி லேட்டாக எந்திரிச்சா யாராவது கடத்திட்டா போயிடுவாங்க? ஒருவேளை கடத்திட்டா என்ன பண்ணுவ? போய் வாயை கழுவுங்க டா. ஏன் லவ்லி பிரியாணி ஒட்டிக்கிட்டு இருக்கா என்ன? ரொம்ப பேசாதீங்க, உங்களை யாராவது கடத்திட போகிறாங்க. என்னை கடத்துறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து தான் வரணும் பட்டு. அப்படியே பிறந்து உங்களை கடத்த வந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே கிழவன் ஆயிடுவீங்க. என்ன எலவுடா இன்னைக்கு ஒரே கடத்தல் பேச்சாக இருக்கு. போய் படுக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.